வணக்கம் உறவுகளே, வணக்கம். நான் இந்த வீடியோ சரியான ஒரு இதோட போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு சரியான ஒரு பதில் ஒன்று தரணும் உறவுகள். நிறைய பேருக்கு சொல்கிறேன் உண்மையிலேயே. இதை பாருங்க, இந்த பேப்பரை பார்க்கவே நிறைய பேருக்கு தெரியும் இது எவ்வளவு காலத்து என்ன என்ன சாமானுண்டு. அடுத்த இந்த பேப்பர், இது ரெண்டு ரெண்டு புள்ளிகள்ட்ட மாவீரற்ற பேருகள் இதில் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவன் இந்த இந்த இது நான் போட்டோ எடுத்தோண்டு வருவேன். இவன் பிள்ளைகள்ட்ட படம் இல்லையா, இந்த படமும் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும். கண்டிப்பாக நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும்.
அதை மட்டும் எனக்கு செஞ்சு
நான் பிள்ளைகள்ட்ட படம் எடுத்து தரணுமா? இந்த இந்த இதுகள் இந்த பதிவை கொடுக்க, இந்த பதிவை நாங்கள் வந்து இந்த இந்த டிக்டாக்ல நாங்கள் இந்த பதிவை கொடுக்கக்குள்ள அவன் படம் வரும். எங்கட
சாவமனுக்கு என் புள்ள ஒரு படத்தை கொண்டு வந்து தந்துருக்கேன். நான் புள்ளைய பார்த்து
அழக்கூடா, எனக்கு அழக்கூடா, அழக்கூடா, அழக்கூடா. வீரத்தாயல் நீங்கள் எல்லாம் வந்து பிள்ளைகளை பெற்று நாட்டுக்கு கொடுத்துட்டு ஒரு வீரத்தாயல் அழக்கூடா அப்பா, அதான்டா கூடா, கண் கலங்கக்கூடாது. பாரன் நான் சொல்றேன் சரியா உறவுகளே. இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த இந்த ரெண்டு அண்ணாங்கள்ட்ட படமும் நீங்கள் எடுத்து கொடுக்கணும். எனக்கு அனுப்பணும், என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். நான் இதை வந்து ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கே வேதனையாக கிடக்கு. இந்த பேப்பர் எல்லாம் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போவேக்குள்ளே இருந்த பேப்பர்கள் இதுகள். இந்த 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 கொப்பியெல்லாம் வந்து யுத்த காலத்துல யுத்த காலத்துக்கு முதல் எடுத்த பேப்பர்கள் இதுகள். அந்த நேரம் எழுதி வச்சிருந்து எழுதி போட்டு பிள்ளைகிட்ட படத்தை எங்க வெட்டி தாட்டுட்டு போனீங்க.
போனோம் ஐயா.
பிள்ளைகிட்ட படத்தை வெட்டி தாட்டுட்டு போயிருக்கணும். காரணம் என்னன்னு சொன்னால் அந்த படத்தோட திரிய இயலாது, அவன் படங்களோட திரிய இயலாது. தெரிந்தான் உங்களுக்கு ஏன் திரிய இயலாண்டு வரியோட இருக்கும். அந்த பிரச்சனைகளாலே தண்டும் நான் பயப்படையில.
தலையை மட்டும்
மரணம்ன்றதும் ஒருக்கா தான் வரும். நல்லது செய்யக்குள்ள பயப்படக்கூடாது. நான் நல்லது தேடி போகிறேன். வர்ற பிரச்சனைகளை பார்த்துக்கொள்ள நான் தயார். இந்த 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 அம்மாவும் அப்பாவும் இருக்கினாம். ஒரு அண்ணா, ஒரு அண்ணாவா? ஓ, கடைசி மான் வந்து கிணத்துக்கு விழுந்தா?
கிணறு வெட்ட போய்
கிணறு வெட்ட போய் கிணத்துக்கு விழுந்து கால் முறிஞ்சு போச்சாம்.
கால் முறிஞ்சு
அவர் வேலைக்கு தான் போறாராம் இப்பவும்.
பிள்ளைங்க இருக்கு.
சரி, இந்த அம்மான்ற முழு கதையை நாங்கள் விளக்கமாக கேட்போம். அம்மா, நீங்கள் உங்களோட பிரச்சனை முழு கதையும் சொல்லுங்க. வீடியோவில் அழக்கூடாது ஏன்னு சொன்னால் நான் இன்னும் ஒரு தட்ட கண்ணீரை விற்க விரும்பல, சரிதானே? நான் ஒரு தட்ட கண்ணீரையும் நான் காசாக்க விரும்பல. உதவின்றது வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நான் பெற்றுத் தருவேன், அந்த நம்பிக்கையில் இருக்கிறேன். நீங்கள் கதைங்க, உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க.
இருக்க இயலாது ஐயா.
நீங்கள் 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 இதுகளெல்லாம் நான் படம் எடுத்துட்டு போகிறேன்.
தயவு செய்து சொல்கிறேன், இவைகளுக்கு வந்து வாழ்வாதாரம் என்று சொல்லி ஒன்றும் கொடுக்குற அளவுக்கு இங்கே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அவருக்கும் வருத்தம், அம்மாவுக்கும் வர இயலாது. இனி வந்து இவைகளுக்கு வாழ்வாதாரம் கொடுத்து இங்கே ஒன்றும் அவையில் இதை வச்சு வளர்கிற அளவுக்கும் வாழ்கிற அளவுக்கும் இல்லை. தயவு செய்து இந்த வீட்டை செய்து கொடுங்க. முதலாவது பிரச்சனை வீடை செய்யுங்கோ.
ரெண்டாவது
வீட்டை செய்துட்டு ரெண்டாவது பிரச்சனை, யாராச்சும் உறவுகள் மாதம் மாதம் இந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு உதவியை, காசு உதவியை கொடுத்து கொண்டிருங்கோ. அது நேரடியாண்டாலும் நான் ஜாயின் பண்ணி விடுறேன், என் மூலமண்டாலும் சரி நான் செய்து கொடுக்குறேன். காலப்போக்கில் வந்து இவையில வந்து நாங்கள் எப்படி பார்க்கணுமன்றதே தெரியாத அளவுக்கு போகுது. அவாண்ட ஒரு ஆதங்கம் சரியா சொல்கிறா. நிறைய மாவீரற்ற தாய்மார் இப்படி தான் கதைக்கணும். தங்களுக்கு இந்த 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 யுத்தத்துக்கு பிறகு வந்ததுலேருந்து தங்களுக்கு அஞ்சத்துக்கு மரியாதை இல்லை.
இல்லை
அது சொல்லுங்க.
மரியாதைன்னா 5 பேத்துக்கு எங்களை யாரும் கணக்கு எடுக்கிறதும் இல்லை. நானும் எத்தனை இடத்துல போய்ட்டு கழிச்சிட்டேப்பா. அதுக்கு எந்த விதமான உதவி இந்தா செய்கிறோமா அந்த செய்கிறோமா அந்த வரேன் அந்த வரேன்ட்டு போகிறாங்க ஐயா. சுற்றி சுற்றி வீடியோ கோல இருப்பாங்க எங்களை வச்சு. நாளைக்கு செஞ்சு தரேன்
உதவிக்கு வேறு யாக்கள் வந்து வந்து வீடியோ எடுத்துருக்கா.
அந்த வந்து எடுத்துருக்காங்க. அந்த ஓட்டுக்கு வராங்க அவங்க தான் நியாயமாகும்.
ஓ, எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு வாரார்கள். எந்த எந்த இதில் வந்து இல்லை, எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு வாரார்கள் வந்து எந்த அகராதியில் இப்படி இல்லை. ஒன்று செய்து தாரணண்டா செய்து தரணும், இல்லை அவைகளுக்கு வேறு நடவடிக்கையாக தான் இருக்கும்.
செஞ்சு உண்மையிலேயே செஞ்சு கொடுத்துட்டு தான் சொல்லணும், செஞ்ச மினுக்கு சொல்லக்கூடாது.
அதுதானே.
அது நான் நிச்சயம் இல்லாத கதை.
சரி உறவுகளே, நான் இந்த வீடியோ வந்து நான் இந்த சேனல்லேயும் போடுவேன், யூடியூப் சேனல்லேயும் போடுறேன், டிக்டாக்லேயும் போடுறேன்.
பேக்காட்டுறாங்க எங்களை, பேக்காட்டுறாங்க எங்களை.
அம்மா அம்மா அம்மா, நான் ஒரு உரிமையோட நான் சொல்லட்டேன், நானும் ஒரு பிள்ளையா நினச்சி சொல்கிறேன்.
ஓ
கண்டிப்பாக நான் உதவி பெற்று தாரேன், சரியா? எனக்கு இந்த கிழமைக்குள்ளே நான் நிறைய அண்ணாக்களோட பெரிய ஒரு இதாக தான் கதைக்க போகிறேன்னு சொன்னால், நான் உண்மையிலேயே நான் உதவி திட்டம் பொறுப்பேற்கக்குள்ள 1 லட்சத்துக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு தான் நான் பொறுப்பேற்றினேன். சொன்னால் பெரிய பெரிய நிதி உதவிகள் வரையக்குள்ளேப்பா நாளைக்கு வந்து கள்ளன் காவாலி என்று சொல்லி என்ன நான் நேர்மையாக போகிற என்னைய வந்து மனநோகடிச்சாம்பா அப்போ நான் தாங்க மாட்டேன்.
ஓ ஓ
நான் சரியாக வேதனைப்படுறேன். நான் கடவுளை தான் கும்பிட்றது. நான் எந்த கோயிலை கண்டாலும் இறங்கி கும்பிட்றேன், இந்த கடவுளை தான் நம்புறது. நான் அதாலும் ஒரு முடிவு எடுத்து நான் 1 லட்சம் ரூபா உதவிக்கு மேலே நான் ஒரு தர டைம் பேட்டி கொடுக்குறேன். நான் இது இந்த விஷயத்தில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு இந்த வீடு செய்து தரவுக்கு நான் முழுமையாக
புரிஞ்சவங்க
இந்த வீடு செய்து தரவுக்கு நான் உதவி திட்டம் நான் கேட்குறேன்.
சரி. அதே நேரத்தில் என் பிள்ளைக்கு ஒரு பிள்ளை, இந்த பிள்ளைப்பா, இந்த பிள்ளைக்கு 14 வயசோ 13 வயசோ, இந்த கல்லு புழுக்களும் தகப்பன பிள்ளைங்க
இந்த கல்லை பிடிச்சா இந்த பிள்ளை
ஆ
ஆள் போடாமல் அர்த்தம்.
16 வயசு.
இப்போ இந்த புள்ள இருந்துச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ அது சரி அது சரி அது சரி. ஆ பொறுங்குவார். அதில் இருக்கிற அண்ணா தான் ஒரு இதோ இது அப்படிங்குவார், இது அப்படிங்குவார்.
ஓ
ஒரு ஆள்கிட்ட படம் கிடக்குது.
பார்த்து சொல்லுங்க.
இந்த அண்ணாண்ட படம் கிடக்குது. ஒரு அண்ணாண்ட படம்.
இல்லையப்பா இல்லையப்பா, இவர் விட்டு இல்லை, இவர் இப்போ இங்கே செட்டவர் தானே, இவர் விட்டு படம் தானே கொடுத்தாங்க.
ஓ இவர் எங்க செட்டு?
இவர் உண்டை ரத்த வைக்கலன்னு போட்டுருப்பாருங்க.
ஆ ஒரு அண்ணாண்ட கிடக்குது. என்ன வாரம்
இவர் விட்டு இருக்குங்க, இவர் விட்டு கிடக்கு. இவரை போய் இதை நான் கூட பண்ணலாம்.
13.
வாரம். இந்த
அதுவும் இல்லை சாமியா தெரியுமா ஐயா, ரெண்டு பிள்ளைகளும் அப்படித்தான் எனக்கு.
5ஆம் மாதம் 14ஆம் தேதின்னு சொன்ன இந்த இது வந்து ஒரு அண்ணாண்ட கிடக்குது. அம்மா ஆசைப்படுற வந்து வேறு அந்த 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 மூத்த அண்ணாண்டி அம்மா.
மூத்த மகன்
மற்றது இல்லை, இவற்றை வந்து சிவில்ல இருக்குது. அம்மாட்ட வந்து அந்த இருக்க வேண்டிய படம் இல்லையா என்ன பண்றா? இதை பாருங்க. என்னன்னு சொன்னால் இது வந்து 5ஆம் மாதம் கடைசி 2009ஆம் ஆண்டு செத்த அண்ணாண்ட படம் இருக்கு உங்கள்கிட்ட.
ஓ
நான் இதை கவனிக்கல வந்த இது. சரி சரி ஆ சரி, இவற்றை இருக்கு. இவற்றை அங்கே அந்த
மூத்த எல்லாரும் விட்டு போனால் தான் வேணும்.
மூத்த அவர்
எல்லா அவற்றை அந்த அண்ணாண்டா.
இல்லை, அவர் தான் மூத்தப்பா.
அவர் தான் மூத்த மகன்.
சரி, நான் இவற்றையும்
அதான் அவர் தான் லெப்டினன்ட் கர்னல் சொல்லி அவர்.
லெப்டினன்ட்
ஆ ஓ இதை போட்டுக்கிட்டாங்க இப்போ ரெண்டாள் அப்படின்னு இந்த ஆ ஆ ஓ
ஆ லெப்டினன்ட் எல்லாளர். சரி உறவுகளே, என்னென்னு சொன்னால் நானும் ஒரு எமோஷனல் ஆனால் எங்கே மாடு கதைச்சு கொண்டா இந்த இதை விட்டுட்டேன் காய்ச்சி. நானும் ஒரு எமோஷனல் ஆனான் சொன்னால் எனக்கும் சில வேதனை எழுதல் பார்த்துக்குள்ள நான் சரியா சரியா என்ன மறந்து யோசிக்கிறாள். நான் வந்து இப்போ இந்த உதவி திட்டம் செய்ய வலிக்கிட்ட பிறகு பிள்ளைய பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு போவேக்குள்ள மாறி போகிற ரோட்டாலே எல்லாம் போகிறேன். என்னன்னு சொன்னால் எனக்கு அந்த மண்டையில் சில விஷயங்களை அப்படியே யோசிச்சு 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 ஓ நான் பிள்ளைய இப்படி ஒரு ரோட்டால் கூட்டிக் கொண்டு போகிறேன் நான் பழமையா.
அந்த எல்லாம் யோசிச்சு யோசிச்சுட்டு போனால்
அண்டைக்கு நான் வேறு ஒரு ரோட்டால் போகிறேன். அப்போ புள்ள பின்னுக்கு இருந்து தட்டுது, அப்பா எங்கேப்பா போகிற இப்படி இதாலேட்டா? ஆமாம் அப்புறமா ஏன்னு சொன்னால் நான் அந்த உதவி திட்ட வீடியோக்களை போட்டுட்டு ஓ அது அந்த இப்படியான ஆக்கள்கிட்ட வீடியோக்களை போட்டுட்டு நான் அந்த ஒரு நானே தவிக்கிறது கிடந்து மனசுக்குள்ளே தவிக்கிறது யோசிக்கிறது.
போ அந்த கவலை அது நினைவாகவே இருக்குப்பா, செய்யணும் அப்படிங்கிற.
கொஞ்சம் உறவுகளே, நான் வந்து இந்த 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 திட்டத்தை வந்து சரியாக செய்யணுமென்றாலாம் இருக்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், 1 லட்சத்துக்கு மேலே நான் ஒரு டைம் உதவி கேட்கக்கூடாதுன்றதான் என் ஒரு பெரிய ஒரு கொள்கையாக கொண்டு போனான். இல்லை இனி வந்து அப்படி இல்லை.
இந்த அம்மாக்களுக்கு இந்த வீடு செய்து கொடுப்போம்.
4 பேர் வந்து நான் செத்ததையும் உட்காந்து அழுகணும்.
அழுகணுமா?
அப்போ
சரி, நான் இந்த வீடு ஒருக்கு அடுத்து காட்டிட்டு வீடியோவில் காட்டிட்டு நான் இன்னும் ரெண்டு குடும்பங்கள்கிட்ட இப்படித்தான் உங்களோட இதுகள் மாதிரி எடுத்து எடுத்து என்னை ஒரு கூப்பிட்டபடி அவன் ரெண்டு பேர்ட்ட வீட்டையும் போக போகிறேன். அதுவும் ஒரு 3 மாவீரர் உள்ள அம்மா விட்டா இன்னும் ஒரு வீட்டை போக போகிறேன். என் வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் சொல்கிறேன், என் வீடியோவை எதிர்ப்பாக பார்க்குற உறவுகளுக்கும் சொல்கிறேன். நான் வந்து போராட்டத்துக்கு ஒரு தடவையும் அழைக்க போவேல, போராட்டத்துக்கு வாங்கோன்ட்டு நான் ஒரு தடவையும் கூப்பிடவும் இல்லை. போராளிகளை போய் சண்டைக்கு போங்கோ சண்டைக்கு வாங்கோன்ட்டு நான் கூப்பிட போகல. இந்த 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 தமிழீழம், எங்களோட தமிழீழத்துக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடின போராளிகள் அவ்வளோ பேரும் சரியாக கஷ்டப்படுறேன்னா அவைகளுக்காண்டி நான் போய் அவையில வந்து வெளி உலகத்துக்கு காட்டுறேன், அவ்வளவுதான். உதவி தாரது நீங்கள் உதவியை கொண்டே கொடுக்குற ஒரு பியோன் வேலை மாதிரி தான் நான் பார்க்குறேன். முதலாவது. ரெண்டாவது, இந்த மாவீரர் குடும்பங்கள் வந்து சரியாக நான் பார்த்து எந்த கண்ணால் பார்க்குறத சொல்கிறேன், சரியாக கஷ்டப்படுற இதுகள் எல்லாம் இருக்குது. அடுத்த கட்டம் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர் தேசத்தில் இருந்து இங்கே வார அண்ணாக்கள் அம்மாக்கள் அக்காக்கள் யாராக இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டால் நான் இந்த வீட்டை நேரடியாக கூட்டிக் கொண்டு வந்து காட்டுவேன். ஏனென்று சொன்னால் இந்த வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறபடியே அவ்வளோ முடியுமென்று எனக்கு தெரியல. பூச்சி வேலை, நிலையல், கதவுகள் நிலையல் எல்லாம் உடைச்சிட்டாங்களா.
எல்லாம் உடைச்சிட்டாங்கப்பா.
ஆனால் இந்த வீடு வந்து இந்த வீடு வந்து எப்போ கட்டினான்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு?
நாலு
94ஆம் ஆண்டு கட்டின வேலா. 94ஆம் ஆண்டு கட்டினான்னு சுனாமி சுனாமி
சுனாமி சுனாமி சுனாமி சுனாமி
ஓ, மூத்த மகன் செத்து அந்த
சுனாமி
அந்த
ஓ ஆ ஆ ஆ மூத்தண்ணா செத்த மூட்டம் கட்டினதா?
சுனாமி.
ஓ ஓ அந்த அந்த அவருக்கு வந்த வீடு.
ஆ ஆ ஆ இங்கே இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வீடு அந்த அண்ணாக்கு கட்டி கொடுத்த வீடு.
ஓ ஓ ஓ
அந்த அந்த நேரம் அந்த அந்த நேரம் எங்கட போராட்டத்தின் இதில் வந்து அண்ணா செத்ததுக்கு பிறகு, அண்ணா மாவீரரான பிறகு இந்த வீடு கட்டி கொடுத்ததான்.
ஆ ஓ ஓ 2.5 லட்சம்.
2.5 லட்சம் வந்த நேரம் கட்டி கொடுத்தது.
டொய்லெட்டும் இந்த வீட்டுக்கும் 2.5 லட்சம்.
டொய்லெட்டும் அதுவும் கட்டி தந்தது.
ஓ
எங்கட அந்த அந்த பழைய காலத்தை எங்கட உறவு
ஓ அந்த
விளங்குத. ஒரு அண்ணா மாவீரரா போட்டேரண்டக்காண்டி
அது மட்டும்தான் உதவின்னு நடந்திருக்கு.
இங்க கட்டி கொடுத்தது. அந்த வீடு, இந்த வீடு கட்டி கொடுத்தது வந்து எங்கட அரசாங்கம், எங்கட 2000 ஆண்டு 2000 ஆண்டு கட்டி கொடுத்தது.
2000 ஆண்டு.
அவைகளுக்கும் சரி உண்மையிலேயே அதுகளும் ஒரு டென்ஷனாக தான் இருக்கு. இப்படியே அவர் அழுகிறார். இப்பவும் நான் அண்டைக்கும் ஒரு வீட்டை போன இடத்துல புள்ளைய நினைச்சு அழுகுது தேப்பன். புள்ள போலே அடிச்சதாம், அந்த தன்னோட தான் கோடு கீறி விட்டதாம், போலே அடிச்சா அதுகள் இல்லாம.
ஓ, எந்த பிள்ளையும் அப்படி ஐயா. இவரும் அப்படிதான் போகிற நேரம் இடம் போகிற நேரம் இவ்வளோ போல எப்படி சரத்தை சுருட்டி வச்சுக்கிட்டு எந்த புள்ள இந்த வீட்டை போல் அடிச்சு இனமேந்து வந்தவங்களோட சேர்ந்து போட்டு எங்களோட வரையில நாங்கள் 3 பேர் வரோம்.
ஆ
வீடு வாசல் கூட எங்களுக்கு நேரம்
போட்டு விரைக்குள்ள 3 பேரும் தான் வந்தது அதில்.
எல்லாத்தையும் கொடுத்து அள்ளி வச்சுட்டு பாருப்பா.
ஆ ஆ அப்படி அப்படி இதாண்டா கூடாது, என்னோட அப்படி இதாண்டா கூடாது.
என்ன நினைக்காதீங்கப்பா.
சரி சரி சரி
இன்னைக்கு எந்த பிள்ளை இருந்துச்சுன்னா நாங்கள் இந்த கேவலமாக இருக்க மாட்டோம் ஐயா.
சரி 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 உறவுகளே, நான் வந்து இந்த காணொலியை இது பண்ணுறேன். என்ன காரணம்னு சொன்னால், நான் இந்த வீட்டை மறுக்கா சுற்றி எடுக்கிறேன். இன்னும் ஒரு அம்மா வந்திருக்கிறா. ஏன் என்ன சந்திக்கணுமே? இல்லை தானே சந்திக்கணுமே. நான் இங்கேருந்து போகிற மாதிரி இல்லை. இன்னும் ஒரு அம்மா வந்திருக்கிறா. சரி சரி சரி, நான் வந்து உங்களுக்கு ஒரு புள்ளையண்டு நினச்சி கொள்ளுங்கோ, சரிதானே?
புள்ளத்தையா புள்ளத்தை நான் இல்லைன்னு சொல்லலையா.
நான் ஒரு புள்ள தான். நான் அடுத்த கட்டம் தான் உங்களோட கதை கேட்குள்ள சகல எதுவும் இதன்றேன். உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் என்ன தந்து விடுங்க. சரி, ஃபோன் இருக்கா? பாவிக்க இல்லை.
போனே இல்லையா.
ஃபோனே இல்லை. வேண்டாம். ஃபோன் அண்ணாட்டே இருக்குதா? அந்த கிணத்துக்கு விழுந்தாண்டு சொல்லி காலையெல்லாம் இருக்கு.
அந்த நம்பரை தரட்டா?
அவற்றை நம்பரை தாங்க, நான் அழுகி கொண்டு போகிறேன். நான் அடுத்த கட்டம் வரையக்குள்ள கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் ஒரு அளவுக்கு நான் முடிச்சு கொடுக்குற ஒரு முடிவிலே வருவேன். எனக்கு உதவி தருறவுக்கு நிறைய உறவுகள் தயார். எனக்கு நம்பிக்கை இருக்குது. தார உதவியை நான் இங்கே கொண்டு வந்து பிஓன் மாதிரி ஒரு தபால் கந்தோரில் வேலை செய்கிறோன் மாதிரி நான் கொண்டு வந்து கொடுக்கவும் தயார்.
பிள்ளைகளுக்கு புண்ணியம் கிடைக்குப்பா.
அம்மா அதானே அதானே. நான் வந்து புண்ணியம் அப்படி தெரியுமா? எனக்கு வந்து அம்மா இல்லை அம்மம்மா இல்லை, ஒரே நேரம் செல்லடி யுத்தத்தில் மோசம் போயிருந்தோம். நான் இந்த பிள்ளைகள் ரெண்டையும் வந்து அம்மா அம்மம்மான்னு நினச்சி தான் வளர்க்குறேன். என் தாயை நான் அதில் பார்க்குறேன். அப்படித்தான் நான் இந்த பிள்ளைகளை பார்க்குறேன். அதால் வந்து நான் பஞ்சம் சூது தண்ட மாட்டேன். இந்த கொள்கையும் ஒரு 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 வித்தியாசமான கொள்கை. நான் மற்றாக்களை மாதிரி காசு பணத்துக்காக தாண்டி வரையில. இந்த உதவி திட்டத்துக்கு வரையக்குள்ளே ரவிக்கு மறைச்சவர், ரவிக்கு மறைச்சி அதை இது அது இது ரெண்டெல்லாம் வந்து இப்படிங்க எல்லாம் காட்டி போட்டு தான் வந்தேன். என்னில இது இல்லைன்னு சொன்னால் நான் அப்படியே நேர்மையாக போய் கொண்டிருப்பேன். தயவு செய்து உறவுகளுக்கு நான் தெரியப்படுத்துகிறோன்று தான் இந்த நிலைமையில இருக்கா சரியான ஒரு கருத்தில் எடுங்கோ. நன்றி நன்றி நன்றி. இதம்மா நீ இரண்ணா நான் பாருங்க. இதில் அடுத்தது இப்படியே காட்டுறேன் பாருங்க. இஞ்சால இதையும் பாருங்க. இதெல்லாம் வரலாறு. இப்போ ஒரு தரம் வந்து ரில்லர் என்ன சொல்கிறது, அது அந்த மிக்சியில் அடித்து போட்டு சர சரண்டா வச்சு திண்டுட்டு இருக்க வேண்டியா. இந்த அம்மி குழவி பழைய கால தாக்கல்ன்றது பழைய கால தாக்கல்லாம். நாடா இப்படித்தான் அவன் சமையல் சாப்பாட்டுன்ற ஒரு இது. இதுக்குள்ளே என்னென்ன இதுக்குள்ளே சமைக்கிறத? இது ம் ம்
சமைக்கிறது வெக்க நெஞ்சு கெடுத்துட்டுமே.
ஆ ஆ.
அப்போ ஊறி போயிட்டாங்க.
ஆ ஆ.
அப்போ இந்த அடுப்பு
இது வந்து அம்மா சொல்கிறேன், நான் விளங்குது. இது இந்த நிலம் வந்து ஊறிட்டு அந்த கதவை துருவங்க இருக்கா, நான் வெளியில் போக போகிறேன். இந்த நிலம் வந்து ஊறினதால அதுக்குள்ளே சமைக்கணுமா. ஆனால் அந்த நின்று சமைக்கிறது, நின்று சமைக்கிற பக்க அடாடியா இருந்து இந்த இப்போ இருக்கிற பொம்பளைகளுக்கு அது தெரியாது தானே. இங்கே இந்த இருந்து சமைக்கிற வந்து நெஞ்சுக்கு வெக்கை அடிக்காது. அது வந்து நெஞ்சுக்கு வெக்கை அடிக்கும். ஆ ஆ. நான் இப்போ என் வீடு காணிகளை சுற்றி காட்டுறேன். இதுகளெல்லாம் நீங்கள் செய்கிற தோட்டங்களை தயவு செய்து பாருங்க. இது இது முயற்சி உள்ள ஒரு மனுஷருமா உண்மையிலேயே பிள்ளைகளையும் கொடுத்து தின்றதுக்கு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஒரு தோட்டந்துறவும் செய்து கொண்டு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு உதவி கண்டிப்பாக கொடுக்கணும். அது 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 என்ன நடந்தாலும் நான் அது எல்லாரோடையும் கதைப்பேன். என்ன பிரச்சனை என்றாலும் ரெண்டுங்கோ கதைச்சு நேரடியாக வந்து நான் செய்விச்செல்லாம் கொடுப்பேன். இதெல்லாம் அவாண்ட ஜன்னல் இல்லை பின்னுக்கு ஜன்னல்கள் போட்டு கொடுக்கணும். இது வந்து தகரத்தால் ஜன்னலை அடைச்சி கிடக்குது. தயவு செய்து எனக்கே வேதனையாக இருக்குது. நான் அதைத்தான் சொல்கிறேன், என் வேதனையும் காட்டுறேன். இது கிணறம்மா. இதெல்லாம் நீங்கள் இது கையால் அள்ளித்தான் இது இறைக்கிறதா? ஆ ஆ ஆ.
இங்கே
பாருங்க, இந்த கிணத்தையும் காட்டுறேன் பாருங்க. வா, கிணத்தையும் காட்டுறேன் நான். என்னென்னு சொன்னால் சகல பிரச்சனைகளை நாம் வந்து இது என்னென்ன இதை அவிச்சு அப்பா குளிக்க வாக்குறதா? ஆஹா, இது வந்து அவர் அப்பாவை குளிக்க வாக்குறது. உறவுகளுக்கு வணக்கம். இங்கே இதுதான் கிணறு, கிணறு இதுதான். இந்த தண்ணி தான் குடிக்கிறத. சரி, கிணறு கிணறு தானே. என்னன்னு சொன்னாமா, அந்த தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதால ஓ அது இதை பழிக்கக்கூடாது.
தண்ணியை பழிக்கக்கூடாது.
தண்ணி தண்ணி பூமாதேவி தார தண்ணி அதை பழிக்கக்கூடாது. ஆனால் சரி, அதுதான் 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 அந்த வட்டுவாள் எல்லாம் நாங்கள் தண்ணி இல்லாமல் தவிச்சு நாங்கள் தானே தண்ணியை பழிக்கக்கூடாது தானே. நான் பழிக்க மாட்டேன், குறையும் சொல்ல மாட்டேன். இந்த கிணறு வடிவத்தை பாருங்க, கிணத்தின் வடிவத்தையும் பாருங்க. அதுதானே என்ன?
அந்த
இதில் உண்மையிலே யோசிச்சு பாருங்க உறவுகளே. இந்த கண்டு தானா போன மாவீர தினத்துக்கு கொடுத்த கண்டு.
இது இந்த
இவ்வளவும் தானா? இவ்வளோ கேட்குறான் அந்த அம்மான்ற கேள்வி. இவ்வளவும் தானா தன் பிள்ளைகள்கிட்ட ஒரு மரியாதையும் தங்களோட பிள்ளைகளை கொண்டே நாட்டுக்கு கொடுத்த ஒரு பலியும் வந்து கேட்குறா. இவ்வளவும் தானா இது இதுன்ற இவ்வளவும் தானா அதுன்ற இதாண்டு கேட்குறா. ஏன் சொல்கிறான்னு சொன்னால் வேதனையாக இருக்குது பாருங்க. நான் சொல்லிக்கே அது உங்களுக்கும் விளங்கும். வேதனையாக இருக்குது பாருங்க. அந்த மண்ணுக்கும் எங்களோட ஒரு தமிழீழ ஒரு கனவுக்கும் கொடுத்துட்டு நாங்கள் ஒரு தென்னம்பிள்ளை கண்டா வேண்டிக் கொண்டு பிள்ளைகளுக்கு போய் ஒழுங்கான இதில் போய் விளக்கம் வைக்கலாத ஒரு இதில் அப்படியே வாரதாம்னு சொல்லி சரியாக கவலைப்படுறா.
பார்ப்போம் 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 பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு விடிவு வருந்தானே.
ஐயா, இது போன வருஷம் கொடுத்த.